ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ உயிராய் நேசித்த உன்னை விரும்பிய உறவு நீதான் வேண்டும் என்று உன்னை தேடி வருகிறார். இந்த சாயப்பா சொல்வதை நம்பிக்கையுடன் ஒரு 4 நிமிடம் மட்டும் கேள் என் செல்லமே. உனக்கான உறவு உன்னை தேடி வருகிறது. நிராகரிக்காமல் பெற்றுக்கொள் என் செல்லமே. தேடிப்போய் பேசினால் அவமானம் கிடைக்கும் என்ற ஒரே காரணத்தால் தான் நீ பல உறவுகளை தொலைத்து விடுகிறாய். மனநிலைக்கு தகுந்தால் போல பேசிவிடாதே என் செல்லமே. ஏனென்றால் மனநிலை மாறலாம், ஆனால் நீ பேசிய வார்த்தைகள் ஒருபோதும் மாறாது. உறவுகளில் உண்மையாகவும் உயிராகவும் இருக்கும்போது சின்ன சின்ன அளவிலான உதாசீனம் கூட நெஞ்சை உருக்குலைத்து விடும். அதில்தான் உறவுகள் பிரிந்து விடுவதற்கு இலகுவாக ஒரு பாதையை நீ தேடி கொடுத்து விடுகிறாய். ஆம் செல்லமே, அந்த உறவு உன்னை தேடி இப்பொழுது திரும்பி வரப்போகிறது. இந்த உலகம் நீ சொல்லுகிற உண்மையை விட மற்றவர்கள் நம்ம பற்றி சொல்கிற பொய்யைத்தான் முழுமையாக நம்புவார்கள். புரிகிறதா? அதையும் முழுமையாக நம்புவார்கள். சில புரியாத பொய்யான உறவுகளால் தப்பே செய்யாமல் வழிகளோடு வாழ வேண்டியுள்ளது இந்த பிரபஞ்சத்தில். உன் சாயப்பா சொல்வதெல்லாம் உண்மைதானே என் செல்லமே. ஒவ்வொரு உறவும் வரும், பின் போகும். மறக்க முடியாமல் தவிக்காதே. உனக்கான உறவை மட்டும் அன்புடன் வைத்துக்கொள். உனக்கான உறவை மட்டும் அன்புடன் வைத்துக்கொள். நீ உயிராய் நேசித்த அந்த உறவு உன்னை நீதான் வேண்டும் என்று உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது. நீ சில நேரங்களில் உன் கடுஞ்சொற்களால் அது உன்னை விட்டு பிரிந்திருக்கலாம், அல்லது சில கால சூழ்நிலைகளால் அவைகள் உன்னை விட்டு பிரிந்திருக்கலாம். இதோ உனக்கான கால நேரம் எல்லாம் ஒன்று சேர்ந்து வந்துவிட்டது என் செல்லமே. அதற்காகத்தான் அந்த உறவை உன்னை தேடி உன்னிடத்தில் அனுப்பி வைத்திருக்கிறேன். நிச்சயமாக ஒரு உறவை பிரிக்கிற போதுதான் மற்றொரு உறவு பிறக்கும் என்பதை மட்டும் ஞாபகத்தில் வைத்துக்கொள். அதிகம் துன்பம் தரக்கூடியது என்ன தெரியுமா? பிரிவுதான் என் செல்லமே. அதிகம் துன்பம் தரக்கூடியது பிரிவு என்பதுதான். ஆகவே உன்னை விட்டு பிரிந்த அல்லது பிரிய நினைக்கும் உறவுகளை நினைத்து வாழ்க்கையில் பல நாட்களை வீணடிக்காதே. உன்னோடு கடைசி வரைக்கும் உன் இலக்குகளை அடையும் வரை உள்ள உறவுகளை மட்டும் நீ விட்டு விடாதே.
சில உறவுகள் உன்னை விட்டு பிரியுதென்றால் தகுதியில்லாத உறவுகள் என்று நினைத்துக்கொள். தகுதியில்லாத உறவுகளுக்கு தைரியமாக விடை கொடுத்து விடு. அப்பொழுதுதான் நல்லதொரு உறவுகள் உன்னிடம் வந்து சேரும். உன் மனம் தேடும் உறவு உன்னிடத்தில் வந்து சேரும். உன்னை தேடி நான் வர வைக்கிறேன் என் செல்லமே, வரச் சொல்கிறேன். நிராகரிக்காமல் பெற்றுக்கொள்ள நீ தயாராக இரு. புரிகிறதா? அதற்கானதான் நீ எதிர்பார்த்த நல்ல செய்தி, சந்தோஷமான செய்தியை உன் சாயப்பா உனக்கு நான் அனுப்பியிருக்கிறேன். அந்த உறவை பெற்றுக்கொண்ட நேரத்தில் நீ உயர்ந்த நிலையை அடையப் போகிறாய். நீ கடந்து வந்த பாதையில் துயரங்கள் தான் இருந்தது. போதும் என் செல்ல குழந்தை, நீ பட்ட துன்பம் எல்லாம் போதும். உனது வேண்டுதல்களை நிறைவேற்றத்தான் உன் சாயப்பா உனக்கான உறவை உன்னிடத்தில் திருப்பி அனுப்பியிருக்கிறேன். சாயி சாயி என்று என்னையே தியானிக்கும் உனக்கு நீ விரும்பியதை உன் சாயப்பா நான் தருகிறேன். இனி உனக்கு நடப்பதெல்லாம் நல்லதாகத்தான் இருக்கும். உன் மனம் குளிரப் போகிறது என் செல்லமே. நிச்சயமாக உனக்கான பொக்கிஷம் உன்னை வந்தடையும். உனக்கான வேலையை முடித்துக் கொடுக்க நான் தயாராகிவிட்டேன். உன்னை விட்டு பிரிந்த உறவு நிச்சயமாக உன்னிடத்தில் வந்து சேரப்போகிறது. மகிழ்ச்சியுடன் சந்தோஷமாக வாழ கற்றுக்கொள். விட்டு கொடுத்து வாழு என் செல்லமே. விட்டு கொடுப்பவன் யாரும் கெட்டுப்போவதில்லை. இல்லறத்தில் நல்லறம் வேண்டுமென்றால் நீ விட்டு கொடுத்துத்தான் ஆக வேண்டும். விவாதம் வேண்டாம். உனக்கு பிரச்சனைகளை எல்லாம் வாசல் வெளியே, உன் வீட்டுக்குள் வரும்போது வாசலின் வெளியேயே காலணியை கழட்டி வைப்பது போல் உன் கோபத்தையும் அகங்காரத்தையும் எல்லாவற்றையும் வெளியே விட்டுவிட்டு வீட்டுக்குள் வரும்பொழுது அமைதியாக புன்னகையுடன் வந்து உன் உறவுகளிடம் அமைதியாக பேசி பழகு, புன்னகையுடன் பேசி பழகு. நிச்சயமாக நல்லதொரு மனநிலை உருவாகும். வெற்றி அடைவதற்கு அதுதான் தகுதியான வாழ்க்கை என் செல்லமே. போதும், உன் வேலையை கவனத்துடன் செய்து வா, பக்தியுடன், அவசரப்படாமல் பொறுமையாக இரு. நிச்சயமாக உன் வாழ்க்கை சொர்க்கமாக மாறப்போகிறது. என் செல்லமே, நீ என் பார்வையில் இருக்கும் என்னுடைய செல்ல குழந்தை, துவாரகமாய் என் செல்ல குழந்தை. நீ எண்ணிய காரியங்கள் எல்லாம் நிச்சயமாக நிறைவேற்றித் தரப்போகிறேன். நீ எதிர்பார்த்து காத்திருக்கும் அந்த உறவு நிச்சயமாக நல்லதொரு விஷயத்துடன் உன்னிடத்தில் வந்து தஞ்சமடையப் போகிறது. உன் கனவுகள் நனவாகப் போகிறது. இது உன் சாயப்பா உனக்காக கூறும் உண்மையான வார்த்தைகள்.
நான் சொல்வதை நம்பிக்கை பொறுமை இருந்தால் மட்டுமே உனக்கு அனைத்தும் நல்லதாக நடக்கும் என் செல்லமே. ஆகவே உன்னை தேடி வரும் அந்த உறவிடம் ஒரு 5 நிமிடம் மட்டும் பேசிப்பார். உன் மனக்குழப்பங்கள் எல்லாம் தீர்த்து வைத்து விடுவேன். நிச்சயம் அதற்கான பலனை நீ நிச்சயமாக உன்னால் அனுபவிக்க முடியும். நான் சொல்வதை சற்று முயற்சி செய்துதான் பார். உன்னுடைய மனவேதனை நிச்சயமாக தீர்த்து விடுவேன். ஆகவே உன் சாயப்பா உனக்கான நல்லதொரு அதிர்ஷ்டத்தை அனுப்பி வைத்திருக்கிறேன். அதையே உன் வாழ்க்கைக்கு ஓர் உதாரணமாக வைத்துக்கொள். அதையே நினைத்து நினைத்து வருத்தப்படாமல் கிடைத்ததை சந்தோஷமாக வாழ்க்கையை நடத்து. உன் மகிழ்ச்சியையும் உன் கவலையையும் உன் கட்டுப்பாட்டுக்குள் நீ வைத்திருக்க பழகு. உனக்கு மகிழ்ச்சியான விஷயம் கிடைத்தால் அதை கெட்டியாக பிடித்துக்கொள். கவலைப்படும் விஷயமாக இருந்தால் அதை மறந்துவிடு. முற்றிலும் மாறான நல்ல விஷயம் நடப்பதற்கு என்ன வேண்டும், என்ன செய்ய வேண்டும் என்பதை மட்டும் யோசனை செய். அதை மட்டும் செய்ய ஆரம்பித்து விட்டால் நிச்சயமாக உன் மனது உன் கட்டுப்பாட்டுக்குள் நிச்சயமாக இருக்கும். உன்னை விட்டு யாரும் பிரிந்து செல்ல நினைக்கக்கூட மாட்டார்கள். நிச்சயமாக இந்த சாயப்பா அனுப்பி வைக்கும் உறவை நிராகரிக்காமல் பெற்றுக்கொள்ள தயாராக இரு. நிச்சயமாக உன்னிடத்தில் நல்லதொரு மாற்றங்கள் நிகழும். மகிழ்ச்சியாக இரு, சந்தோஷமாக இரு. இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.